மூலிகை சார்ந்து அந்த எண்ணெய்கள் தயாரித்து பயன்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா, முடி இருக்க இருக்க ஒரு 1 மாதம் 2 மாதத்துல நல்லா விழுந்த இடத்துலையும் ஃபர்ஸ்ட்டு விலக நின்றுச்சுங்க. அப்புறம் விழுந்த இடத்துல முடி முளைக்கக்கூடிய வாய்ப்பு நல்லா இருந்ததுங்க.
விஷயத்தையும் சொன்னீங்க. இது எங்க அமைஞ்சிருக்குதுண்ணா?
தம்பி இது பார்த்தீங்கன்னா, நம்ம திருப்பூர் நம்ம காலையில எழுந்திரிச்சு ஆரம்பிக்கக்கூடிய விஷயத்த நல்ல விஷயமா ஆரம்பிக்கணும். நாங்கள் பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்டது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மூலிகை பல்பொடின்னு சொல்லிட்டுங்க. மூலிகை தேநீர் பொடின்னு, அதாவது மூலிகை டீ தூள்னு சொல்லி ஆரம்பிச்சோம்ங்க. இது பார்த்தீங்கன்னா, இதுவும் அப்படிதாங்க. அத்தனையுமே மூலிகை சம்மந்தப்பட்டது தாங்க. வேர்வை வாசம் வந்து சுத்தமாக வராதுங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு 12 வகையான சுத்தமான ஆர்கானிக் தேங்காய் எண்ணெய் பயன்படுத்தி சோப்ஸ் தயாரிக்கிறோங்க. குப்பைமேனி சோப்பு, சிவப்பு சந்தனம்ங்க, பப்பாளி பார்த்தோம்னா நம்மளுடைய வேர்வை துவாரங்களை வந்து அடைச்சிருங்க. அதனால பார்த்தோம்னா அந்த வேர்வை துவாரங்கள் வழியே வரக்கூடிய வேர்வை சுரப்பிகளை வந்து சரியான அந்த கஸ்தூரி மஞ்சள் சோப்புக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்களுடைய தொடர்பு இருக்கக்கூடிய இயற்கை விவசாயத்துல பயன்படுத்தி இயற்கை விவசாயம்.
வேணுங்க கொஞ்சம் கேளுங்க, நான் கோயமுத்தூர் ஆளுங்க.
இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா தம்பி, ஒரு மூலிகை தூபப்பொடி, அதாவது மூலிகை சாம்பிராணின்னு சொல்லிட்டு ஒன்று தயாரிச்சுக்கிறோங்க. இது எதுக்காக தயாரிச்சுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம அன்றாடம் நம்ம வீட்லேயும் சரி, நம்ம ஆஃபீஸ் அலுவலகம், குழந்தைகள்லேருந்து பெரிய முடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு நெகட்டிவ் எனர்ஜி நம்மளை அறியாமையே ஏதோ ஒரு நெகட்டிவ் எனர்ஜி வந்து நம்ம மனம் சார்ந்தவோ இல்லை வீட்டில் ஏதோ ஒரு சிறு சிறு சண்டைகள், ஒரு இனம் புரியாத ஒரு சில மன வருத்தங்கள் இதெல்லாம் நிறைய இருக்குங்க. இப்போ அதுக்காக நாங்கள் யோசிச்சு பார்த்தோம், சரி எப்படி நம்மளுடைய பாசிட்டிவ் எனர்ஜி எப்படி நம்ம கிரியேட் பண்ணுறது, அதாவது நோய் எதிர்ப்பாற்றல் எப்படி அதிகப்படுத்தலாம், பாசிட்டிவ் எனர்ஜி எப்படி அதிகப்படுத்தலாம், இதில் எல்லாம் யோசிக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெண்கடுகு, நாய்க்கடுகு, மருதாணி விதை, அருகம்புல் பொடி, வில்வம், வேப்பிலை, அப்போ வாசத்துக்காக குங்குளிங்க, பால் சாம்பல் இதை பயன்படுத்திக்கிறோம். இதில் வச்சு பயன்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா என்ன பயன் வருதுன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய வீடு, அலுவலகம், குழந்தைகள்லேருந்து பெரிய முடிக்கு இந்த தூபப்பொடியை பயன்படுத்தும் போது, புகை போடும் பொழுது நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி வருதுங்க. பாசிட்டிவ் எனர்ஜி கிரியேட் ஆகுது. அதே போல பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எண்ணங்கள் வந்து எப்பவுமே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியே இது இருந்துட்டு இருக்குதுங்க. நம்ம வாரத்துக்கு ஒரு 2 நாள் இது பயன்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு போடும்போது அவங்களுக்கு இந்த நலக்கமெல்லாம் வருங்க. சிறு குழந்தைகளுக்கு ஒரு நலக்கம் வரும், அப்பப்போ விருக்கு விருக்கு துள்ளி உழகிறது, இது எல்லாமே வந்து நல்ல கண் கூட பார்க்கலாமுங்க. அதே மாதிரி அந்த வீட்டுக்குள்ள வந்து சிறு சிறு சண்டைகளோ இனம் புரியாத ஒரு மன வருத்தங்கள் இது எல்லாமே நம்மளை விட்டு அப்படியே கண் கூட பார்க்கல, வெளியில போகக்கூடிய ஒரு உணர்வு நம்ம உணரலாமுங்க. வாரத்துக்கு 2 நாள், செவ்வாய் வெள்ளி, இல்லை நமக்கு கொஞ்சம் ரொம்ப பிரச்சனை இருக்குதுன்னு நீங்க ரெகுலராக கூட போடலாம். பயன்படுத்தும் நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிரியேட் ஆகுதுங்க. அதுக்காக வந்து தயாரிக்கப்படுதுங்க இந்த மூலிகை தூபம் அப்படின்னு சொல்லிட்டுங்க.
ஓகே, நான் இத்தனை விஷயங்கள் சொல்றீங்க நம்ம உடலுக்கு சம்மந்தப்பட்டது. இப்ப ஹெல்த்துக்குன்னு வந்துட்டோம்னு வைங்க, நம்ம கிட்ட ஹெல்த்துக்கு என்ன இருக்குது?
கண்டிப்பாங்க தம்பி. அதாவது நம்ம என்னதான் நம்ம மேலோட்டமா நம்மளுடைய சோப்பு, ஆயில் இது எல்லாம் பயன்படுத்தினாலுமே உள்ள இன்டேக், அதாவது உள்ளுக்குள்ள உடலுக்குள்ள கொடுக்கும்போது இன்னும் பல அற்புதமான மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள் இருக்குதுங்க.
ம். ம்.
நாங்க அதுக்காக வந்து பாத்தீங்கன்னா இப்ப என்னதான் நம்ம உடலுக்கு எத்தனை நம்ம ரெகுலரா வந்து நிறைய சாப்பிட்றோம்.
ம்.
பாத்தீங்கன்னா ஒருத்தர் வந்து 4 இட்லி சாப்பிடுவாங்க, ஒருத்தர் அவங்களுடைய பசி தன்மைக்கு தகுந்த மாதிரி 5 இட்லி 6 இட்லி நிறைய எடுத்துக்குவோம்.
ம்.
உணவு வந்து நிறைய வெரைட்டி வந்துருச்சு.
ம்.
சரி, நம்ம இது கொஞ்சம் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இப்படி எடுத்து நல்லா எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்.
ம்.
அப்ப நம்ம அந்த பூஸ்ட் ஹார்லிக்ஸ் எல்லாம் குடிக்கிறோம்.
ஆமாங்க.
அதுக்கு அதுலயே வந்து நம்ம உடம்புக்கு நல்ல ஒரு எனர்ஜெட்டிக் கொடுக்கக்கூடிய பானங்கள் எதுவும் இருக்கா, அப்படி எதுவும் சிறு குழந்தையில இருந்து பெரியவங்களுக்கு எடுத்துக்க முடியுமா அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம்.
ம். ஓகே.
அதுல வந்து நாங்க எடுத்ததை பாத்தீங்கன்னா பீட்ரூட் மால்ட்டுன்னு சொல்லிட்டு ஒண்ணுங்க, அப்புறம் carrot malt, ABC மால்ட்டுன்னு சொல்லிட்டு.
ம். ம்.
இப்போ இந்த பீட்ரூட் மால்ட்டுடைய என்ன வந்து பயன்படுத்துறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் சுத்தமா வந்து நாட்டு நம்ம ஆர்கானிக்கா விளையக்கூடிய பீட்ரூட்டு, நாட்டு சர்க்கரைங்க, பாதாம், பிஸ்தா, முந்திரி, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு நம்ம தயாரிக்கக்கூடிய இதுதாங்க வந்து பீட்ரூட் மால்ட்டுன்னு சொல்லிட்டுங்க.
ம். ம். ம்.
இதனுடைய பயன்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா,
ம்.
இது வந்து ரத்தத்தை வந்து சுத்தம் பண்ணி கொடுக்குங்க ஃபர்ஸ்ட்டுங்க.
ம்.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரத்தத்தில் இருக்கக்கூடிய ஹீமோகுளோபின் யாருக்கெல்லாம் இப்ப இந்த ரத்த சோகை, அனிமியாவெல்லாம் சொல்றோம் பாருங்க, அந்த மாதிரி அவங்களுக்கு யாருக்கு அதிகமான பாதிப்பு இருக்கு, ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை யாருக்கு இருக்குதோ அவங்க எடுக்கும் பொழுது பொதுவாக ரத்தத்தை சுத்தம் பண்ணி ரத்தத்தில் இருக்கக்கூடிய சத்துக்களை அதிகம் பண்ணும் போதே நம்ம உடம்பு ரொம்ப எனர்ஜி ஆயிரு, ரொம்ப எனர்ஜெட்டிக்கான ஆயிடலாம்.
ஆமா. ம். ம். ம்.
சிறு குழந்தைல பெரியவங்களுக்கு எடுத்துக்கலாமுங்க.
ம்.
ஹீமோகுளோபினுடைய அளவை இன்க்ரீஸ் பண்ணுதுங்க. ரத்தத்தினுடைய கவுண்டர், ரத்தத்தினுடைய அளவை அதிகப்படுத்தி கொடுக்குது.
ம்.
உடல் கழிவுகளை அது ரொம்ப வெளியேற்றிருங்க. இப்ப இது வந்து பாத்தீங்கன்னா ரத்தம் ரொம்ப அற்புதமா ரத்தத்தை ஒரு சுத்தம் பண்ணி கொடுத்து, ரத்தம் இருக்கக்கூடிய ஹீமோகுளோபின் அதிகம் பண்ணி கொடுத்து பண்ணக்கூடிய இது மிக அற்புதமான ஒரு பயன் கொடுத்துருக்குதுங்க தம்பி. இது பீட்ரூட் மால்ட்டுங்க.
ஓகேங்க.
அடுத்தது பார்த்தோம்னா carrot மால்ட்டுங்க.
ம்.
இது வந்து கேரட்டுங்க, நாட்டு சக்கரை, பாதாம், பிஸ்தா, முந்திரி வச்சு பண்றோங்க.
ஓகேங்க.
இது பாத்தீங்கன்னா குழந்தைகளுக்கு பெரியவங்களுக்கு இதுவும் எடுத்துக்கலாமுங்க. இது வந்து நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கோ இல்ல வந்து குழந்தையினுடைய மெமரி பவர் இதுக்கு ரொம்ப அற்புதமா இருக்குங்க.
ம்.
இப்போ எல்லாம் பார்த்தா சிறு வயதுல இருந்தே இந்த மொபைல் அடிஷனு, கம்ப்யூட்டர் அடிஷன் நிறைய ஆயிடுச்சுங்க.
ஆமாங்க. ம்.
கம்ப்யூட்டர் பயன்படுத்துறாங்க, மொபைல் பயன்படுத்தும் போது கண் வந்து பார்வை ரொம்ப கொஞ்சம் பிரச்சனையா இருக்குதுங்க.
ம்.
இது ரெகுலரா எடுக்கும் பொழுது கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை ரெடி பண்ணி கொடுக்குதுங்க. கிட்ட பார்வை, தூர பார்வை, கொஞ்சம் மங்களா தெரியுது, இந்த மாதிரி விஷயங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருங்க. அவர் இருதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை ரெடி பண்ணி கொடுக்குங்க. புற்றுநோய் செல்களை ஆரம்பத்திலேயே கண்ட்ரோல், அதாவது ரெடி பண்ணி ஆரம்பத்திலேயே கண்ட்ரோல்னா அந்த புற்றுநோய் செல்களை அழித்திடுங்க, அழித்தே விடுங்க. அந்த மாதிரி ஒரு தன்மையுடையதான் இதுங்க. சிறு குழந்தை இருந்து பெரியவங்க எடுத்துக்கிறாங்க. இப்ப அடுத்தது பார்த்தோம்னா abc malt, அதாவது ஆப்பிள், பீட்ரூட், கேரட் மூணும் கலந்ததுங்க.
ஓகேண்ணா.
நாட்டு சர்க்கரை, பாதாம், பிஸ்தா, முந்திரி, ஏலக்காய் மூணு கலந்து இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இது பாத்தீங்கன்னா நான் சொன்னக்கூடிய அந்த பீட்ரூட்டு, carrot malt இருக்கக்கூடிய பெனிஃபிட்டும் இல்லாம அடிஷனலா நிறைய பெனிஃபிட்ஸ் வருங்க. என்ன பாத்தீங்கன்னா இந்த நான் சொன்ன பாத்தீங்கன்னா அப்புறம் இந்த ஹேர் ஃபாலுக்கு வந்து அதாவது அந்த முடி உதிர்வு இதுக்கெல்லாம் வந்து அந்த hairoil நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்குதுன்னு. ரொம்ப அந்த வந்து நமக்கு முடி உழுவு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த ஹேர் ஆயிலும் போட்டுட்டு இந்த abc malt எடுக்கும் பொழுது பாத்தீங்கன்னா முடி சம்பந்தப்பட்ட அத்தனை பிரச்சனை மிக உன்னதமான ஒரு தீர்வு கொடுக்குதுங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த பீட்ரூட்டு, கேரட்டு என்ன நன்மையோ அந்த நன்மை பூரா அந்த பயன்கள் ஃபுல்லா இதுலயும் வந்துருங்க. பிளஸ் ஆப்பிளுங்க, இந்த இருதயம் சம்மந்தப்பட்டது, எனர்ஜெட்டிக்கே இல்லாம இருக்கிறது, சிறு குழந்தை, பெரியவங்க எல்லாருமே எடுக்கிறாங்க. ஏபிசி மட்டும் மிக உன்னதமான ஒரு பயன்கள் கொடுத்துருக்குதுங்க. இப்போ அடுத்தது பார்த்தோம்னா தம்பி, சத்து மாவு, அதாவது helthmix powder சொல்லிட்டு ஒன்று தயாரிச்சுக்கிறோங்க.
ஓகேண்ணா.
இது சிறுதானியங்கள், பயிர் வகைகள், பாதாம், பிஸ்தா, முந்திரி, சுக்கு, மிளகு இது எல்லாம் வச்சு ஒரு மிக உன்னதமான ஒரு சத்து மாவு, ஹெல்த்தி மிக்ஸ் பண்ணி தயாரிச்சுக்கோங்க.
ஓகேண்ணா.
இதுவும் பாத்தீங்கன்னா சிறு குழந்தையில இருந்து பெரியவங்க முடிக்கு கூழ் மாதிரி வச்சு குடிச்சுக்கலாம். அதாவது கீழே அவசரத்துல ஆபீஸ் போறாங்க, காலை எழுந்திரிச்சோன்னா ஒரு 7 மணிக்கு கிளம்பி போகணும்னா சாப்பிட முடியாது.
ஆமாங்க.
அவசரத்திலேயே போயிடுவேன், அவசர உலகம் ஆகி போச்சு, அவசரத்திலேயே போவோம்.
ஆமாங்க.
ஒரே ஒரு டம்ளர் கூழ் வச்சு குடிச்சோம்னா 3 மணி நேரத்துல இருந்து 5 மணி நேரத்துக்கு வரையும் வந்து பார்த்தா பசி தாங்கும், நல்லா தாங்கும். உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியாவும் இருக்கு.
ம்.
அதே மாதிரி பசியும் நல்லா தாங்கும். சின்ன குழந்தையில இருந்து பாத்தீங்கன்னா ஒரு 3 மாத குழந்தையில இருந்து ஒரு 4-5 வருஷம் முடி கொடுக்குறாங்க. இந்த செரலாக்கு இதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. அதெல்லாம் எதுல நம்ம தயாரிக்கிறாங்கன்னு எல்லாத்துக்கும் தெரியும். தெரிஞ்சாலும் நம்ம வந்து மாற்று வழி இல்லை, நமக்கு எதுவுமே ஒரு மாற்று வழி இல்லைன்னா நம்ம அவசர உலகமாகி போச்சு, மாற்று வழி இல்லை, நல்ல பொருள் எங்க தயாரிக்க நமக்கு தெரியாது,
ஆமா. நம்மளுக்கு டைம் தயாரிக்கலாம்னு நினைச்சா டைம் இல்லை.
டைம் இல்லை. அதனால வந்து பாத்தீங்கன்னா இப்போ அந்த செரலாக்கு பதிலாக சிறு குழந்தைல இருந்து பெரியவங்க முடிக்கு ஒரு மிக உன்னதமான ஊட்டச்சத்து ஒரு கூழாம் குடிக்கலாம்.
ம்.
இல்ல வந்து நம்ம பாத்தீங்கன்னா ஒருத்தர் வந்து இந்த தோசை மாவாட பயன்படுத்தலாம்.
ஆமாங்க.
கரைச்சிட்டு தோசை மாவாட, தோசை மாவுலையும் மிக்ஸ் பண்ணி தோசையை ஊற்றி சாப்பிடலாம், தோசையை ஊற்றி சாப்பிடலாம் நம்ம.
ஓ! அது
அப்புறம் இட்லியை சுட்டு சாப்பிடலாம்.
சரிங்க.
இந்த மாதிரி நம்ம எதுல வேணா மிக்ஸ் பண்ணி நம்ம பயன்படுத்திக்கலாம்.